அந்த வரிசையில அடுத்து நாம பார்க்க போறது சூரிய குடும்பத்தின் மிகப்பெரிய ஏரி. அதுக்கு மறுபடியும் நாம சனி கிரகத்தின் துணைக்கோள் டைட்டனுக்கு தான் போகணும். இங்க இருக்கிற கிராக்கன் மாரே என்ற ஏரி தான் சூரிய குடும்பத்துல இருக்கிற மிகப்பெரிய ஏரியா கருதப்படுது. கிராக்கன் மாரேவோட அளவு கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் சதுர கிலோமீட்டர். ஹைட்ரோ கார்பன் ரசாயனங்கள் நிரம்பி இருக்கிற இந்த ஏரியில பெரும்பாலும் திரவ மீத்தேன் தான் நிரம்பி இருக்கு. பூமியில இருக்கிற மிகப்பெரிய ஏரியா கருதப்படும் காஸ்பியன் கடல் வெறும் மூணு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரம் சதுர கிலோமீட்டர் தான். இதை விட பெருசு டைட்டன்ல இருக்கிற கிராக்கன் மாரே. இதனாலேயே இந்த கிராக்கன் மாரே ஏரிய ஒரு நிலம் சூழ்ந்த கடல்னு வகைப்படுத்துறாங்க விஞ்ஞானிகள். இந்த கிராக்கன் மாரே மாதிரியே டைட்டன்ல இதே அளவுக்கு பெரிய மேலும் இரண்டு ஏரிகள் இருக்கு. லெஜியா மாரே மற்றும் புங்கா மாரேன்னு அழைக்கப்படுற இந்த இரண்டு ஏரிகளும் அளவுல கிட்டத்தட்ட கிராக்கன் மாரே அளவுக்கு தான் இருக்கும். இதுலயும் திரவ மீத்தேன் தான், ஹைட்ரோஜன் கார்பன் ரசாயனங்கள் தான் இருக்கு. தினமும் சமையல் செய்ய பயன்படுத்துற சிலிண்டர், வாகன எரிபொருள் கேஸ் சிலிண்டர், இதுல எல்லாம் நாம மீத்தேன் வாயுவை அடைச்சு வச்சு தான் பயன்படுத்துறோம். ஒருவேளை எதிர்காலத்துல டைட்டனுக்கு மனிதர்கள் குடிப்போனா அந்த மக்களுக்கு எரிபொருள் செலவு குறையும்.